Pro Kabaddi League season twelve வர ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாருமே பயங்கர ஆவலோடு இந்த சீசனுக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் தலைவாஸ் டீமோட ப்ரீ சீசன் கேம்ப் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து இந்த கேள்வி தான் அதிகமாக வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ ஃபைனலி தமிழ் தலைவாஸ் டீம் நம்ம ப்ரீ சீசன் கேம்பை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன் மேக்ஸிமம் எல்லா இந்தியன் பிளேயர்ஸுமே வந்துட்டாங்கன்னு. அதில் ஒரு சில பிளேயர்ஸ் மட்டும் மிஸ் ஆகியிருந்தாங்க. அதாவது நம்ம மோஹித், அர்ஜுன் தேஷ்வால் மரண பிளேயர்ஸ்லாம் வராமல் இருந்தாங்க. இப்போ அவங்களுமே நம்ம டீமில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. எல்லா இந்தியன் கபடி பிளேயர்ஸும் இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட கேம்பில் தான் இருக்காங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு ஃபாரின் பிளேயர்ஸ் மட்டும் வர வேண்டியது இருக்குது. மோயின் ஷஃபாஹி அண்ட் அலிரேசா கலீலி. இந்த ரெண்டு பிளேயர்ஸும் கூடிய சீக்கிரத்தில் வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற நியூஸ் கிடச்சிருக்கு. இப்போதைக்கு நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்தியன் பிளேயர்ஸான நம்ம பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால், நரேந்தர் கண்டோலா, சாகர் ரத்தி அண்ட் நம்ம ஹிமான்ஷு, அனுஜ் கோடே, ரோனக், ஆஷிஷ் மரண பிளேயர்ஸை வச்சு இந்த கேம்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முதல்ல நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ஃபிட்னஸ் கேம்பை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ட்ரைனிங் செஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி எல்லா பிளேயர்ஸோட ஃபிட்னஸ் எப்படி இருக்குது, அவங்க ஹெல்த் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே செக் பண்ணியிருக்காங்க. எல்லா பிளேயர்ஸுமே கரெக்டான ஃபிட்னஸில் இருக்காங்களா, கரெக்டான ஹெல்த்தில் இருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ அவங்க ட்ரைனிங் செஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முதல் நாளுக்கான பயிற்சியுமே தமிழ் தலைவாஸ் டீம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் முக்கியமான பிளேயர்ஸான அர்ஜுன் தேஷ்வால், பவன் ஷெராவத், சாகர் ரத்தி, நரேந்தர் கொண்டுள்ள மரண பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க ஒர்க் அவுட்டை முதல் நாள்லேருந்தே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ப்ரீ சீசன் கேம்ப் ஒட்டுமொத்தமாக நாற்பத்தஞ்சு நாட்கள் நடக்க போகுது. இந்த நாற்பத்தஞ்சு நாளில் மொதல் ஒரு ஒரு வாரத்துக்கு அவங்க மேக்ஸிமம் இந்த வார்ம் அப் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது பெரிய பெரிய பயிற்சியில் அவங்க இப்போவே ஈடுபட மாட்டாங்க. இப்போதைக்கு சின்ன சின்ன ஒர்க் அவுட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நாட்கள் போக போக பெரிய பெரிய ஒர்க் அவுட் ஒர்க் அவுட்க்கு நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் போவாங்க. அண்ட் அதே சமயம் இன்னும் ஒரு சில நாட்களில் நம்ம டீமுக்குள்ளேயே ஒரு சில டீம்ஸை பிரித்து நம்ம டீமுக்குள்ளேயே மேட்சஸை வைப்பாங்க. நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இந்த ப்ரீ சீசன் கேம்ப் ரொம்பவே முக்கியமானது. ஒரு பிளேயரோட ஃபுல் பொட்டன்ஷியலை நம்ம இந்த ப்ரீ சீசன் கேம்பில் தான் தெரிஞ்சிக்க முடியும். ஒரு பிளேயருக்கு என்ன டேலண்ட் இருக்குது, அவன் எப்படி ப்ளே பண்ணுவான், என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, என்னென்ன வீக்னஸ் இருக்குது, அந்த வீக்னஸ் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா டெசிஷனையுமே இந்த ப்ரீ சீசன் கேம்பில் தான் எடுப்பாங்க. அண்ட் நிறையவே யங்ஸ்டர்ஸ் இந்த ப்ரீ சீசன் கேம்பில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கோச்சை இம்ப்ரெஸ் பண்ணாங்கன்னா அவங்க தாராளமாக ஸ்டார்டிங் செவனில் வர்றதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி டீமோட புது புது ஸ்ட்ராட்டஜிஸ், நம்ம என்னென்ன பிளானிங்லாம் வச்சுருக்கோமோ அது எல்லாத்தையுமே இங்கேயே அவங்க ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அண்ட் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்டார்டிங் செவன் எல்லாத்தையுமே அவங்க இங்கேருந்து தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இதில் யார் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க முடிவெடுப்பாங்க. அண்ட் அதே சமயம் இப்போ நம்ம கோச்சுமே சொல்லியிருந்தார், நாங்கள் எல்லா டிசிஷனையுமே இந்த ப்ரீ சீசன் கேம்பை வச்சு தான் எடுக்க போகிறோம். அண்ட் அதே சமயம் எங்களோட புது கேப்டனையுமே நாங்கள் இதை வச்சு தான் முடி முடிவெடுக்க போகிறோம். இதில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து பிளேயர்ஸோட கருத்தை கேட்போம். அதாவது எந்தெந்த பிளேயர்ஸுக்கு யார் யார் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கேட்போம். அண்ட் டீம் மேனேஜ்மெண்ட்லேயுமே கேட்போம், சிஇஓ கிட்டேயுமே கேட்போம். ஃபைனலாக எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நாங்கள் டெசிஷன் எடுப்போம் அப்படிங்கிறத தமிழ் தலைவாஸ் டீமோட கோச் சஞ்சீவ் பல்யான் சார் சொல்லியிருந்தார். தமிழ் தலைவாஸ் டீம் இப்போத்துலேருந்தே அவங்களோட ஒர்க்கை பயங்கர சின்சியராக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் இந்த சீசன் நல்லா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. அண்ட் அதே சமயம் தமிழ் தலைவாஸ் டீமுக்குள்ளே இப்போவே ஓரளவுக்கு நல்ல ஒரு வைப் செட் ஆகிடுச்சு.
அதாவது கேம்ப் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருது ஸ்டார்ட் ஆகிருக்கு. அண்ட் கேம்ப் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ரெண்டு நாள் முன்னக்கூட்டியே தமிழ் தலைவாஸ் டீம் பீச்சுக்கெல்லாம் போய் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் தலைவாஸ் டீமோட பிளேயர்ஸ்லாம் கொஞ்ச நாள் முன்னக்கூட்டியே வந்துட்டாங்க. வந்து சும்மா இருக்காமல் பீச்சிலலாம் போய் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க ஒன்றா. அண்ட் இதுக்கப்புறம் இந்த கேம்ப் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமும் ஒரு சில நாட்கள் கண்டிப்பாக அவங்க வெளியே போவாங்க. வெளியே போய் நல்லா ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, நிறைய இடத்த சுற்றி பார்ப்பாங்க. இதெல்லாம் பண்ணுறனால என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க. இந்த மாதிரி பண்ணால் தான் பிளேயர்ஸ்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் இன்னமும் பெட்டர் ஆகும். பிளேயர்ஸ்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருந்தால் தான் மேட்ச்லேருந்து, அதாவது முதல் மேட்ச்லேருந்து அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. பிளேயர்ஸ்குள்ளே கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கணும், அந்த பிளேயர்ஸ்குள்ளே பாண்டிங் நல்லாவே கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்க முதல் போட்டியிலேருந்து பயங்கரமாக ப்ளே பண்ணுவாங்க. இல்லைனா டீம் செட் ஆகிறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் தமிழ் தலைவாஸ் டீம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு. அண்ட் தமிழ் தலைவாஸ் டீமோட ட்ரைனிங் ஜெர்சியுமே இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த ட்ரைனிங் செஷனுக்கு தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு ஜெர்சியை யூஸ் பண்ண போகிறாங்க. அந்த ஜெர்சியை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதையுமே நான் காமிக்கிறேன். ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த ஜெர்சியை தான் மேட்சுக்கு யூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் கேட்டுகிட்டு இருக்காங்க. அது கிடையாது, இது ஜஸ்ட் இந்த ட்ரைனிங்காக மட்டும்தான். மேட்ச்சில் அவங்க வேறு ஜெர்சியை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன தமிழ் தலைவாஸ் டீமை பற்றி? தமிழ் தலைவாஸ் டீம் இப்போவே நல்லா பாசிட்டிவ் வைப்போட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் முடிக்கும் போதும் இப்படியே முடித்தா நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.